டோலு அனுமார் வாளுக்கு அப்புறம் இந்தியாவிலே நீளமான இன்னொன்று டோல்கேட். இந்த டோல்கேட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் நம்ம இது வரைக்கும் பார்த்துருப்போம். எதுக்கு டோல்கேட் வச்சுருக்காங்கன்னு தெரியுமா? காசை பிடுங்கிறதுக்கு தானேன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. நான் ஜென்ரலாக கேட்கல, பொதுவாக கேட்கல. குறிப்பாக எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, அந்த ரோட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஒழுங்காக மெயின்டைன் பண்ணணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல். எனக்கு தெரிஞ்ச டோல்கேட்டில் பண்ணுற அதிகபட்ச சர்வீஸு, ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா டோ வண்டி அனுப்பிச்சி விடுவாங்க டோல்கேட்லேருந்து. அதை இழுத்துட்டு கொண்டு போய் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போட்டு விட்டு இது வரைக்கும் அதான் நடந்திருக்கு. அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல ஒரு டோல் இருக்குது. போகிறப்ப வர்றப்ப எல்லாம், அதுலேயும் இந்த ஹைவேல இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த டோலுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டு வர்றப்போ ஒவ்வொன்றுக்கும் கட்டணம் கட்டி அவங்களுக்கு அழுகாமல் நம்மளால் போக முடியாது. இதனால சில இடங்களை கடுப்பாகி கட்டிப்புட்டி சண்டையெல்லாம் போட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன். பல இடங்களில் நடந்திருக்கு. இப்போ இதுக்கு அந்த டோல் பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு கவர்மெண்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அது எப்படின்னா, நம்ம எப்படி இந்த பஸ் பாஸு, ட்ரெயின் பாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போவோம், அந்த மாதிரி டோல்கேட்டுக்கு ஒரு பாஸை கொண்டு வர்றதுக்கு ஏற்கனவே பிளான் பண்ணியாச்சு. ஃபெப்லேயே வந்து அதுக்கான இதெல்லாம் ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எப்படின்னா, இது வரைக்கும் நமக்கு மந்த்லி டோல் இருக்குது, மாதம் முந்நூற்றி நாற்பது ரூபா, வருஷத்துக்கு நாலாயிரத்தி எண்பது ரூபான்லாம் இருந்திருக்கு. இப்போ புதுசாக வர்றதில் ஒரு வருஷத்துக்கு மூவாயிரரூவா கட்டினா போதும். ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம். அதுலேயுமே வந்து இன்னொரு பதினஞ்சு வருஷம் இதெல்லாம் இருக்குது. முப்பதாயிரரூவா கட்டிட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நீ டோலை எவனும் உன்னைய வந்து நிப்பாட்டவே முடியாதுன்றாங்க. அதுலேயுமே வந்து சில லிமிட்டட், அதாவது ஆக்சுவலி ஆனுவல்னா ஒரு வருஷத்துக்கான கால்குலேஷன் தான், நம்பர்ஸ் கிடையாது போயிட்டு வருது. ஆனால் இவங்க அந்த நம்பர்ஸும் இதில் ஆட் ஆகுன்றாங்க, இரநூறோ முந்நூறோ ஆட் ஆகுன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மூவாயிரம் ஒரு வருஷத்துக்கு கட்டுறது ஏன் பாஞ்சு வருஷத்துக்கு முப்பதாயிரரூவா கட்டுறது? எல்லோரும் ரெடியாக தான் இருக்கிறாங்க. இவங்க இம்சை அந்த அளவுக்கு தாங்க முடியல போகிற இடத்துல எல்லாம். இன்னும் சொல்லப்போனால் அது நமக்கு பெனிஃபிட்டும் உண்டு. ஏன்னா ஒரு தடவை ஒரு கார் வந்து ஒரு டோலை கிராஸ் பண்ணி போயிட்டு வருது அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி டோல் இவங்க போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்தியாவில் எந்த இடத்துக்கு வேணாலும் நீங்கள் டோலை கிராஸ் பண்ணி போயிட்டு வந்துடலாம். அந்த அந்த இயர்லி பேக்கேஜோ இல்லை அந்த லைஃப் டைம் பேக்கேஜோ எடுத்தீங்கன்னா போயிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த டோல் அந்த ஸ்கேனு ஒழுங்காக ஒர்க் ஆகுமா அப்படின்றது தான் கேள்வி. இந்த பிளானு நல்லா தான் இருக்குது. இதில் பெனிஃபிட் வந்து நம்மளுக்காக இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் சில்லற அமௌண்ட்டாக இல்லாமல் ஒரு பல்க் அமௌண்ட்டாக போய் கவர்மெண்ட்டுக்கு சேரும். ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு, இல்லை ஒரேடியாக வந்து ஒரே ஆள் முப்பதாயிரரூவா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஒரே நேரத்தில் ஒரே சமயத்தில் ஒரு ஒரு கோடி பேர் கட்டுறான்னு வச்சுக்கிறேன், முப்பதாயிரம் இன்ட்டு ஒரு கோடி முப்பதாயிரம் கோடி அட் அ டைமில் கவர்மெண்ட்டுக்கு போய் நிற்கும். ஆனால் இதெல்லாம் வாங்குறது ஒழுங்காக அதுக்கு வந்து யூட்டிலைஸ் பண்ணுறாங்களான்றது அடுத்த கேள்வி. இது வரைக்கும் டோல் கட்டி போகிறப்ப வர இன்சூரன்ஸ் கட்டுறதையாவது என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு நமக்கு ஏதாச்சும் ஒரு யூஸ் உண்டு. இந்த டோலு கட்டி உண்மையிலேயே நமக்கு இவங்க ஒழுங்காக அந்த டோல் காசில் எடுத்து சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம நினைக்கிறோமா? நம்மளால் அப்படி நினைக்க முடியுமா? முதல்ல இந்த டோலை கட்டுறது எவன் எவன் காசு, அந்த கான்ட்ராக்டர் எவன் எவன் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இந்த ஒட்டுமொத்த டோல் காசு எங்கே போய் உட்கார்ந்துருக்கு, அந்த டோல் காசுக்கு இவங்க என்ன செலவழிச்சிருக்காங்க, கணக்கு வழக்கு இது வரைக்கும் எங்கேயுமே கொடுத்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. டோலை மட்டும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் இப்போ இனிமேல் அந்த அதாவது ஒரேடி அவங்களுக்கு அழுதுட்டு போயிடலாம். ஒவ்வொரு முறையும் அழுகாமல் ஒரு முறை அழுதுட்டு அத்தோடு அதுக்கப்புறம் நீங்கள் அவன் பக்கம் சண்டைக்கு போக வேண்டாம், அவன் உன் பக்கம் சண்டைக்கு வர வேண்டாம். அது அந்த ஸ்கேனு ஒழுங்காக உட்கார வரைக்கும் ஆகும்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையும் இருக்காது, நாங்கள் இதையெல்லாம் எடுத்து வந்து இந்தியாவை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லட்டும், அவங்க வழக்கம் போல் சொல்கிறது தானே. ஆனால் இது இப்போ இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு வருன்றாங்க. வரும், கண்டிப்பாக வரும். நம்ம எல்லோரும் கட்டுவோம். கட்டுனதுக்கப்புறம் அவங்க ஏதாச்சும் ஒரு கா நமக்கு கட்டுவாங்க. நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், ரெண்டு கோடி ரூபாய்க்கு ரோடு போட்டோம், இரநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு கிலோமீட்டர் ரோடு போட்டோம், இந்த கணக்கெல்லாம் வரும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த ஒரு பிரச்சனை தீரும். அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த டிராஃபிக்லாம் இருக்க வேணாம், ஏற்கனவே எல்லோரும் ஃபாஸ்டேக்கு மாறிட்டாங்க, அது உள்ள வேலெட்டில் காசு போட்டு அப்பயுமே க்யூ தான் நிற்கிது, ஒன்றும் மாறலாம் கிடையாது. பட் இருந்தாலும் சொல்கிறாங்க, பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க.